தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்படுகின்ற நல்ல விதமான மாற்றம் என்ன, என்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். என்னை பொறுத்தளவு தனுசு ராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு 15ஆம் தேதி வரையும் உறுதியாக நிதானமாக இருக்கணும். 15, 17க்கு மேலே நல்ல சிறப்பான மாற்றம் உண்டு. உங்களுக்கான இயக்கமே ஆடி 18க்கு அப்புறம் தான் பெருக்காக போகுது. பெருக்கு, கூட்டு, வகுத்து எல்லாத்தையும் ப்ளஸ் ஆக்கு, எல்லாமே ப்ளஸ். ஆடி 18 வரையும் கொஞ்சம் நிதானம், கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் கவனம். இதைத்தான் இந்த மூணு விஷயந்தான் கரெக்டாக கடைபிடிச்சிட்டிங்கன்னா ஆடி மாதம் நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு அற்புதமான மாதம். ரொம்ப நாட்களாக, ரொம்ப வருட காலங்களாக அல்லது ரொம்ப மாத காலமாக இதை செய்யலாம், இதை செஞ்சால் என்ன வரும், இதை செய்யலாம், இதை செஞ்சால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போட்டு எதிர்பார்த்து செய்யக்கூடிய விஷயங்களில் தடைகள், கவலைகள், போராட்டங்கள் இருக்குது அப்படின்னா அவ்வளோ விஷயங்களும் தகர்த்தெறிஞ்சு நீங்கள் ஆடி 18க்கு அப்புறம் செஞ்சு முடிப்பீங்க. சூப்பராக மதிப்பு வாங்குவீங்க. புதுசாக ஒரு கம்பெனி தொடங்கணும்னு முயற்சி எடுப்பீங்க. ஆடி 18க்கு அப்புறம் அதற்கான செயல்பாடை செயல்படுத்த ஆரம்பிங்க. ஆவணியில் தொடங்கும். ஆவணிக்கு முன்னாடி புதிய விஷயங்களை நம்மளுடைய தனுசு ராசிக்காரர்கள் உறுதியாக செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம்னா, சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதி. உங்கள் ராசிக்கு 9க்குரியவன் தான் சூரியன். அப்படிப்பட்ட சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இந்த ஆடி மாதம் துவக்கத்தில் அமர்றாரு. அப்போ 8ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்தால் என்ன பண்ணணும்னா, புதிய முயற்சிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் வேகமாக செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால ஓரளவுக்கு அடி விழும். என்னென்னா குரு பார்வை உங்களுடைய ராசிக்கு இருப்பதனால என்ன ஆகும், ஓரளவுக்கு ஒரு சின்ன பாதிப்பு. அதனால் பாதிப்பே வரக்கூடாதுன்னு நினச்சா என்ன பண்ணும், ஆடி 18க்கு அப்புறம் உங்களுடைய முயற்சி எடுக்கணும். வேலையில் இடமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளி மாநிலத்திலாம் உங்களுக்கு பதவி உயர்வு கொடுத்துருவாங்க. போ கிளம்பு, வெளியூர் போ, இந்த ஊரில் இருந்தது போதும் கிளம்பு அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, கிரகங்கள் மூலமாக, கிரகங்களுடைய செயல்பாடு மூலமாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தனுசு ராசியில் உள்ள பெண்கள் தனக்கான அங்கீகாரத்தை பெறக்கூடிய ஆற்றல், தன்னுடைய முழு திறமையை வெளிப்படுத்துவதற்கான ஆற்றல், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆற்றல் ஆடி மாதத்தில் 18ஆம் தேதி முதல் உறுதியாக பெற முடியும். ஆடி 18லேருந்து ஆவணி வரையும் உங்களுடைய ஆட்டம்தான். ஜம்முன்னு ஜம்மு ஜம்முன்னு தூள் கலப்பலாம், பட்டைய கலப்பு அப்படின்னு மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. ஆனால் ஐந்தண்ணி என்ன பண்ணணும், நம்மளுடைய தனுசு ராசி பெண்கள் உறுதியாக நிதானமாக பொறுமையாக செயல்படணும், அவசரப்படக்கூடாது. அதே போல் தனுசு ராசியில் உள்ள நம்முடைய மாணவ செல்வங்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தணும். படிக்கிறத தவிர வேறு எந்த வேலையும் பார்க்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ஃபோனை நோண்டினேன், கொஞ்ச நேரம் வந்து டிவியை பார்த்தேன், அதுக்கப்புறம் படிக்கிறேன், நோ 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 நோ, சான்ஸே இல்லை. உங்கள் முழு கவனம் படிப்பில் இருந்தால் உங்களுடைய வாத்தியார் உங்களை வந்து கூட்டு வச்சு பாராட்டுவாங்க. திறமையான பிள்ளை, திறமையான பையன், நல்லா படிக்கிறான், சிறப்பாக இருக்கான்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த கவனம் கொஞ்சம் சிதறிச்சுன்னா எவ்வளோ நல்ல பேர் வாங்கி வச்சுருந்தீங்களோ அந்த நல்ல பேர் எல்லாம் காணாமல் போயிடும், அந்த மதிப்பு கிடைக்காம போயிடும். அதனால் முடிஞ்சளவு என்ன பண்ணுங்கள், நம்மளுடைய தனுசு ராசி மாணவ செல்வங்கள், மாணவ குழந்தைகள் உறுதியாக என்ன பண்ணுங்கள், முழு கவனமும் படிப்பில் செய்யுங்க. படிப்பில் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய தனுசு ராசி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களை யாராவது கூப்பிட்டு எனக்கு ஒரு சாட்சி கையெழுத்து போட்டுருங்க, ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, நீங்கள் அவங்கள்ட்ட ஒரே வார்த்தை, நான் இந்த ஊரில் இல்லை, நான் வருவதற்கு லேட்டாகும் அப்படின்னு எப்படியா தட்டி கழிச்சிருங்க. அவசரப்பட்டு உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்க, ரொம்ப உறவுக்காரங்க, ரொம்ப உயிருக்குயிரானவங்க அப்படின்னு நினச்சி கையெழுத்து போட்டுட்டீங்க அப்படின்னா, நீங்கள் கையெழுத்து போட்ட அடுத்த செகண்ட்லேருந்து அந்த அத்தனை விதமான தொகைக்கு பங்குதாரர் நீங்கள் தான். நீங்கள் தான் கட்டணும், அவர் கட்ட முடியாது. கெட்ட நினச்சாலும் அவர் கட்டக்கூடாது கிரகங்கள். அப்போ இந்த காலகட்டம் கையெழுத்து போடும்போது ரொம்ப ரொம்ப யோசித்து போடாமல் இருப்பது ரொம்ப நல்லது. போட்டுறாதீங்கன்னு சொல்லவே மாட்டேன், போடாதீங்க. போடாமல் இருக்கிறது வரையும் உங்களுக்கு நன்மையே கொடுக்கும். ஒரு மாற்றத்தை கோச்சார கிரகங்கள் உறுதியாக கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய லைஃப்பில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற செயல்பாடை வந்து பார்த்துருக்கீங்க. இதை தாண்டி உங்களுடைய மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இது நடக்குமா, இது நடக்காதா, துரோகத்தை சந்திச்சிட்டேன், வாழ்க்கையில் வீழ்ச்சி மட்டுமே இருக்குது, எழுச்சி என்னால் முடியலை, என்னுடைய திறமைக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைக்க மாட்டேங்கி அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்த பொது பலன்களில் உங்களுக்கு 20% கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஏன்னா நம்மகிட்ட வந்து ஃபோன் பண்ணி நிறைய நேயர்கள் சொல்லியிருக்கீங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே வீட்டில் கேமரா வச்சு பார்த்த மாதிரி இருக்குது, அக்யூரேட்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதே போல் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகள் இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக கணக்கிட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. யாருக்கெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என ஆசைப்படுகிறீர்களோ, எண்ணம் இருக்கிறதோ, அவர்கள் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு SMS போடுங்க. உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக பதிலளிக்க முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், கால் பண்ணுறவங்க நான் எடுக்கலைன்னா எனக்கு தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் SMS போடுங்க. போடும்போது உங்களுடைய பிறந்த தேதி, ஃபஸ்ட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதுக்கடுத்து நீங்கள் தற்போது எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத எனக்கு கட்டாயமாக எஸ்எம்எஸில் டைப் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா நாடுகள்லேருந்தும் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. வெளிநாட்டிலேருந்து நிறைய நாடுகள்லேருந்து நமக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. அதனால் சொல்கிறேன், மறக்காமல் இதெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பிரகாசமான ஒளி இறையருள் மூலமாக கிடைக்கட்டும் என கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.